கரெக்டாக தான் வச்சிருக்கீங்க நண்பர்களே, கரெக்டாக தான் வச்சிருக்கீங்க. நாங்கள் ஸ்கேமான கதை அப்படின்னு சொன்னால் கரெக்டாக இருக்காது, நான் ஸ்கேமான கதை அப்படின்னு சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோவை ஒரு காமெடியோடு சேர்த்து ஒரு விழிப்புணர்வாகவும் எடுத்துக்கோங்களேன். அதாவது நாளைக்கு தைப்பூசம் சரிங்களா, அதனால் இன்னைக்கே முருகனை பார்த்து முருகன் கோயிலில் கும்பிட்டு வந்துடலாம்னு நானே என் ஒய்ஃபும் கிளம்பிட்டோம். அவ்வளோ கூட்டத்தையும் அவ்வளோ பக்தர்களையும் தாண்டி ஒரு வழியாக நாங்கள் ரீச் ஆகிட்டோம். அவ்வளோ கஷ்டப்பட்டு போனது முருகரை பார்க்கறதுக்கு தான், மனசார வேண்டதுக்கு தான். ஆனால் நம்ம ஆசையை தூண்டி நம்ம பாக்கெட்லேருந்து காசு எடுக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக எடுக்க தான் முடியுன்றதுக்கான எடுத்துக்காட்டு தான் இது. கடற்கரையில் அவ்வளோ பக்தர்களுக்கு மத்தியில் 2 பேர் டெலஸ்கோப் வச்சிருக்காங்க. இந்த கதையை நான் சொல்றத விட என் ஒய்ஃப் சொல்றதான் சுவாரஸ்யமா இருக்கும், கேளுங்க. இங்கேருந்து போகிறோம், எங்கே உள்ளே போகிறோம். போகும்போதே சரியான கூட்டம், நாங்கள் ரிட்டர்ன் வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்.
உள்ளலாம் எங்கன்னு சொல்லு.
கோயிலுக்கு தான் நாங்கள் பின்பக்கம் போனோம்.
இந்த பின்பக்கம் வழியா போனோம்.
திருச்செந்தூர் தான்.
ம்.
ஆ.
போயிட்டு வாரம் வரும்போது அந்த இடத்துல 2 இடத்துல பெரிய டெலஸ்கோப் வச்சுருக்காங்க,
சும்மா அந்த லைட், இந்த சென்சார் லைட், அது என்ன லைட்டு, இந்த லேசர்.
லேசர்.
சும்மா அதை வச்சுட்டு இது வேலைன்றான், இது சனின்றான். நிலா பக்கத்துல பார்க்கலாமா? இங்க இருந்து பார்த்தா நிலா தெரியுது, அதை பார்க்க முடியாது அவங்களுக்கு. அவன் நிலா ஓட்டோட செல்லெல்லாம் தெரியணும்னே நின்னுட்டே இருக்கான். அவன்கிட்ட ஜிபே பண்ணலாமான்னு கேட்டாச்சு. ஆனால் அவனும் ஸ்கேனர் எடுத்துட்டு இல்லை இங்கே ஒர்க் ஆகலன்னு சொல்லிட்டான். அப்படின்னா வெயிட் பண்ணிட்டு ஒருத்தவங்களா வந்து வந்து பார்த்துட்டு போறாங்க. வாய் மூடவே இல்லை. எப்படியும் பார்த்துருந்தா அங்கே சுத்துறாங்க இங்கே சுத்துறாங்க. இல்லை நான் வியாழனை பார்த்தேன் ஆகணும்னாச்சு. கடவுளே சொல்றாரு, நீ பேரு 100 ரூபா தென்னை போடாதுன்னு பார்த்துட்டு
ஆமாம், ஜிபே ஒர்க் ஆகல.
ஆ.
நானும் 5-6 தடவை அடிச்சு பார்க்குறேன், ஜிபே ஒர்க்கே ஆகல.
போகல.
ஆ.
இன்னொரு கடையிலையும் போய் கேட்குறோம். அந்த அக்காவும் இல்லை, அவங்களும் ஓனரும் தர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. நீங்கள் ஏடிஎம்ல போய் காசு எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாரு.
நான் ஜிபே பண்ணுறேன், எனக்கு கையில் காசு தாங்கன்னு கேட்டேன்.
அவர் கார்டு போய் வச்சு எடுத்துக்கோங்கன்ட்டாரு. அதுக்கப்புறம் டிஷர்ட் கடை போய் டிஷர்ட் எடுத்துட்டு அவர்கிட்ட கேட்டால் அவரு சரி தாரேன்ட்டாரு. அந்த மனுஷன் டிஷர்ட் எடுத்திருக்கானா கொடுப்போமேன்னு சொல்லிட்டு தரணும். மறுபடி போய் பார்த்தா அங்கே ஃப்ளாட்டாக இருக்க நிலாவை அது அந்த லென்ஸில் லைட்டாக உருண்டையாக தெரியுது.
ஆ, நிலா. ஆ.
அவ்வளோதான். நானும் இங்கே சுற்றி பார்க்க அங்கே சுற்றி பார்க்க 3 நேரம் அவங்கள பார்த்து பார்த்து நானும் பார்க்க அவர்கிட்ட அங்கே உள்ளதான் இங்கே தெரியுது, அங்கே உள்ளதான் இங்கே தெரியும்.
ஃபஸ்ட்டு அவள் தான் பார்த்தா,
இதுக்கு முன்னாடி ஒருத்தர் சொல்றாரு போகும்போது, நிலா வேணா நிலா அண்ணா இருக்கு, நிலா அங்க பார்த்துட்டு போறதை விட்டுட்டு இங்க நிலாவை பாக்கீங்களான்ட்டு போறாரு. அப்பவும் சொல்றேன் கேட்கவே இல்லை.
இவளாச்சும் அட்லீஸ்ட் நிலாவை பார்த்தா. எனக்கு ஜூபிட்டர் எவ்வளோ எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்க அந்த அந்த ஏன்னா எங்கே தெரியுமா மயங்கினேன், அந்த ஜூபிட்டரை சுற்றி இருக்கிற அந்த புகை அந்த அதை சுற்றி ஒரு பெல்ட் மாதிரி இருக்கும், அந்த புகை தெரியும்.
நவகிரகமா ஆ அந்த ரவுண்ட்
அவ்வளோ க்ளோஸ்அப்பில் தெரியுமா, நம்ம ஹாலிவுட் படத்தில் தானே பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அந்த அந்த பள்ளி பீ போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி
இது நிலாவும் அப்படித்தான். அந்த இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த டூப்ளிகேட் கேமரா ஒன்று தெரியுமா? அப்படி கண்ணில் வச்சுட்டு இப்படி அடிச்சா எலிஃபென்ட் வரும், அப்படி ஒன்று ஒன்று வரும் தெரியுமா? அந்த மாதிரி அதை செட் பண்ணி வச்சுட்டு நம்ம இங்கேருந்து பார்த்தா லைட்டாக கண்ணை வச்சு அசைச்சா அது நகன்றது, இங்கே அசைச்சா இங்கே நகன்றது.
ஐயோ உனக்காச்சும் நீ
அது ஏதோ அந்த அப்பம் மாதிரி ரவுண்டாக இருந்துட்டு ஏதோ புள்ளி புள்ளியாக ஓட்ட இருக்கு. இங்கேருந்து பார்த்தாவே தான் நிலால கருப்பு கலரில் இருக்கிறது தெரியுதே. முதலே சொன்னேன், எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, நீ போய் பாரு நீ போய் பாருன்னு சொல்லிட்டு.
நான் உண்மையா சூப்பரா இருக்கும் போல, அந்த ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் அவளை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வச்சிடலான்னு சொல்லி தான்.
அப்படி கண்டுபிடிக்கிறதா இருந்தா எங்கேயோ போயிருப்பாங்க. எப்படி 50 ரூபாய்க்கா பார்க்க சொல்றான்? வாங்கல, கொஞ்சமாச்சும் யோசிக்கணும்.
ஒரு ஆளுங்க போகிறேன்.
ஆமா, ஒன்ன பாக்குறதுக்கு நிலா ஒன்ன பாக்குறதுக்கு 50 ரூபா, மறுபடியும் வியாழனை பார்க்கணும் 50 ரூபா.
இவளுக்காச்சும் சரி பரவாயில்ல.
சனி என்ன இருக்குன்றான், அந்த இருக்கு வியாழன்றான், இன்னொருத்தன் அங்க போனா இங்க வியாழன் இருக்கு, இங்க சனி. அப்பவுமே நான் சொன்னேன் மாத்தி மாத்தி சொல்றாங்க.
அதுல அடுத்தது வேற இது ஆண்ட்ரோமேடா கேலக்ஸி, இது நெபுலா கேலக்சின்றான்.
ஆமா,
நான் இந்த ஸ்பேஸ் சயின்ஸ்லாம் படிச்ச வேண்டனால என்ன பேர்லாம் கரெக்டாக சொல்கிறான், அப்போ உண்மையாக தான் இருக்கும் போல அப்படின்னு நம்பிட்டேன். இல்லைன்னா அதில் ஏமாத்திருக்க மாட்டேன்.
எவ்வளவு நேரம் அதுலயே நின்று சுத்தி சுத்தி வரவும் மாட்டாங்க, பார்க்கல.
முருகனை கூட அவ்வளோ நேரம் நான் கும்பிட்டது இல்லைம்மா. இன்னைக்கு நைட்டு மருமவளுக்கும் மாமியாருக்கும் நான் தான் கண்டென்ட்டு. என்ன அரட்டை, என்ன சிரிப்பு, பார்த்தீங்களா? இதுக்கு தான் பொண்டாட்டி ஆலோசனை சொன்னால் உடனே கேட்கணுன்றது. ஸ்டார்டிங்லேயே சொன்னாங்க வேண்டான்னு. அதையும் மீறி ஜிபே பண்ணும்போது ஜிபேயும் ஒர்க் ஆகலை. இதை பாருங்க, ஒர்க் ஆக மாட்டேங்குது. இது ஏதோ வந்து நம்ம வேண்டான்றதுக்கான சைன் மாதிரி தெரியுது, வாங்க போயிடுவோன்னு சொன்னாங்க. கேட்கலையே பாவி பையன், நான் தானே கேட்கலையே. கண்ணை வச்சோடனே டக்குன்னு எடுத்துட்டு இதான் நிலாவானே கேட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் நல்லா பாருங்க நல்லா பாருங்கன்னு சொல்லி திருப்பி திருப்பி பார்த்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆகலை. அப்போவாச்சும் 50 ரூபாயோட நிறுத்திருக்கலாம். சரி ஓகே, இன்னொரு 50 ரூபா தானே கொடுப்போம். உண்மையாகவே ஜூபிட்டரில் இருக்கிற பெல்ட்லாம் தெரியும் போல, அந்த புகைலாம் தெரியும் போல, அந்த பாறைலாம் தெரியும் போல, பறக்கிற பாறைலாம் அப்படின்னு நினச்சி ஏமாந்து விட்டாங்க. முருகர் கோயிலுக்கு போகிறவங்க எல்லாம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு மாறா என் கதையில ஏழு குட்டலா வாடா வெங்கட்ராமனா கோவிந்தா கோவிந்தா. என்னைய மாதிரியே ஆணு வாயப்புலந்து நீங்களும் ஏதாச்சும் ஏமாந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. அப்படியே மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க.